ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு இப்போது ஏழரை சனியில விரயச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. விரயச்சனி பகவான் நேரடியாக உச்சகுருவின் வீட்டில் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. ராசிநாதன் செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் சென்று மறைந்தாலும் அங்கே புதன் பகவானோடு சேர்ந்து சுபத்துவமாக இருந்து உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். அதுவுமே ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது. மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் நேரடியாக சுக்கிரனுடைய பார்வையில ராசி இருக்க போகிறது. 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஸ்தான பலத்தோடு இருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு சூரிய பகவான் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு செவ்வாயோடு சேர்ந்து அமர்ந்து உச்சகுருவின் பார்வையை வாங்க இருக்கிறார். பெரும்பாலான கிரகங்கள் மாதம் முழுவதுமே நவம்பர் மாதம் முழுவதும் மேசராசிக்காரர்களுக்கு நல்ல இடங்களில் இருக்கிறார்கள். உண்மையாக எல்லா நற்பலன்களும் நடக்க காத்திருக்கிறது. விரயச்சனியை நினைத்து பயப்படுவதற்கு மேசராசிக்காரர்களுக்கு எதுவும் இல்லை. 12ஆம் இடம் நேரடியாக உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறது. மாதத்தினுடைய கடைசி பகுதியில சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய இருந்தாலும் உச்சகுருவின் பார்வையில 12ஆம் இடமும் சனி பகவானும் இருக்கிற போது விரயச்சனி பகவானால, அதாவது ஏழரை சனியில இந்த விரயச்சனியால உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் இருக்காது. உங்களுக்கு முடிந்த வரைக்கும் ஏதாவது தொந்தரவுகளை தருவதற்கு அவர் நினைத்தாலும் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிற போது அவர் மங்கள சனியாக செயல்படுவார், பாசிட்டிவாக செயல்படுவார், நெகட்டிவாக செயல்பட மாட்டார். அதனால அசுப விரயங்கள் தடுக்கப்படும். மருத்துவமனை செலவு, தேவையில்லாத வீண் விரயங்கள் எல்லாமே தடுக்கப்படும். சுப செலவுகள் இருக்கும். அதாவது ஒரு பெண் குழந்தை உங்களுடைய வீட்டில் இருந்தால் ஒரு வளகாப்பு நடத்துவது, பூப்புனித நீராட்டு விழா நடத்துவது, அல்லது ஒரு பெயர் சூட்டு விழா, அல்லது ஒரு புதுமனை புகு விழா, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்வது, அதாவது சுபகாரியங்கள் அனைத்துக்குமே செலவு செய்வது போல ஆகிவிடும். 4ஆம் இடம் வலுத்திருக்கிறது. 4ஆம் இடம் என்று சொல்கிற போது வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், வாங்கலாம், பழைய வண்டியை புதுப்பிக்கலாம், திருத்தி அமைத்துக் கொள்ளலாம். அதாவது சுகஸ்தானம் வலுத்திருக்கிறது. 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய, வீடு வாங்கக்கூடிய, மண்மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே இயல்பாக அதிகரித்திருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள், பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய சுக சௌகரியங்களுக்கு எந்த தொந்தரவுகளும் இல்லை. ஆயுள் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. கல்வியில முன்னேற்றமாக போகலாம். தாய் வழி சொந்த பந்தங்களோடு இருந்த கருத்து முரண்பாடுகள் எல்லாமே அப்படியே விலகப் போகிறது. எது எப்படி இருந்தாலும் விரயச்சனி பகவான் நேரடியாக உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். அசுப விரயங்கள் அப்படியே தடுக்கப்படும். சுப செலவுகள் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த செலவுகளால் உங்க தீங்கில்லை. சந்தோஷமாக நிலையான சொத்துகள் வாங்குவதற்காக நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
எட்டாம் இடத்துல ராசிநாதன் சென்று அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடம் என்று சொல்கிற போது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், மறைமுக தனலாபங்கள். எட்டாம் இடத்துல ராசிநாதன் சென்று அமர்ந்து எட்டாம் இடம் உச்ச குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்கிற போது திடீர் சந்திப்புகள், திடீர் தனலாபம், அதாவது திடீர் பணவரவு, இது எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தது நடக்காமல் எதிர்பார்க்காத நேரங்கள் உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. யூக வணிகம், பங்கு சந்தையில பணத்தை இழந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல கணிசமான வெற்றிகளும் கணிசமான பங்கு சந்தை மூலம் லாபம் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது லாட்டரி டிக்கெட் விழுவது, உழைக்காமல் அடுத்தவர்களுடைய பணம் உங்களுக்கு வருவது. எட்டாம் இடம் என்று சொல்கிற போதே திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், மறைமுக தன லாபங்கள், உழைக்காமல் அடுத்தவருடைய பணம் உங்களுக்கு வருவது, லாட்டரி டிக்கெட் விழுவது, இது எல்லாமே எட்டாம் இடத்தை அடிப்படையாக கொண்டது. ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது ஆயுள் ஆரோக்கியத்துல எந்த தீங்கும் இல்லை. இதுவரைக்கும் உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகிவிடும். எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது திடீர் சந்திப்புகள், திடீர் பணவரவு, திடீர் முன்னேற்றங்கள், திடீர் திருப்பங்கள் எல்லாமே நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நன்மையாக இருக்கும். நான்காம் இடம் வலுத்திருக்கிறது, எட்டாம் இடம், பத்தாம் இடம், 12ஆம் இடம் வலுத்திருக்கிறது. பத்தாம் இடம் என்று சொல்கிற போது ஒன்பதாம் அதிபதி உச்சமாகி பத்தாம் இடத்தையும் பத்தாம் அதிபதியையும் பார்க்கிறார். உண்மையாக சொல்கிறேன், தொழில், உத்தியோகம், வேலை அமைப்புகள் இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகும். குறிப்பாக தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இதுவரைக்கும் உங்கள் தொழிலில் இருந்த போட்டி, பொறாமை இது போன்ற அமைப்புகள் அப்படியே விலகும். தொழில் பங்குதாரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல கருத்து ஒற்றுமை இருக்கும். புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம், தொழில முன்னேற்றமாக போகலாம். அதாவது ஏழரை சனியால அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்த தொழில் அடிப்படையில அவஸ்தைகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள் அவற்றிலிருந்து நீங்கள் விடுபட்டு தொழில நல்ல முன்னேற்றமாக போக முடியும். கணிசமான வருமானத்தை பார்க்க முடியும். சுப செலவுகள் இருக்கிறது. அதாவது கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். மேற்படிப்பை தொடர்வதற்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். வியாபார பெருமக்கள் பிசினஸ் அடிப்படையில் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது பாஸ்போர்ட், விசா அமைப்புகள்ல இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகிவிடும். வெளிநாடு செல்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் வரும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். வெளிநாட்டிலே அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்களுக்கு அங்கேயே நல்ல வேலை கிடைப்பது, அங்கேயே கல்வியில முன்னேற்றமாக போவது, அங்கேயே அந்த நாட்டினுடைய குடியுரிமை கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. வெளிநாடு, வெளிமாநிலம், வெளிதேசம், வெளியூர் செல்வதில் இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகுகிறது. சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏற்றுமதி இறக்குமதி அடிப்படையில வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வியாபார பெருமக்களுக்கு கணிசமான லாபங்கள், முன்னேற்றங்கள் நடப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது அக்கடாண்டு நிம்மதியாக உறங்கலாம், நிம்மதியாக நித்திரை வரும், தூங்க முடியும். ஒரு மனிதனுக்கு ஒரு இயல்பான ஒரு உணவு, ஒரு உறக்கம், அளவான ஒரு உடற்பயிற்சி, இந்த அமைப்புகள் எல்லாம் சீராக இருக்கிற போது வாழ்க்கை இயல்பாக அப்படியே நடத்தி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது ராசிநாதன் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். ராசி தனிச்சுக்கரனுடைய பார்வையில் இருக்கிறது. அதாவது ஒரு பிறந்த மனிதனுடைய ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல ராசியோ ராசிநாதனோ குருவின் தொடர்புக்குள் வருகிற போது அந்த மாதம் முழுவதுமே எல்லா நற்பலங்களும் நடக்க காத்திருக்கும், நடக்கும் நல்லபடியாக. ஆனா இந்த நவம்பர் மாதத்துல மேசராசிக்காரர்களுக்கு உச்சகுருவின் பார்வையில ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார்.
தனிச்சுக்குரன் நேரடியாக ராசியே பார்க்கிறார். ராசியும் ராசிநாதனும் ஒரு சேர குருச்சுக்குர தொடர்புகளுக்குள் வந்திருக்கிறார்கள். அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் நடந்து விடாது. நல்ல யோக தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூட ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏழாம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்கிறது. சுக்கிரன் நல்ல வலுவாக இருக்கிறார். செவ்வாய் பகவான் நல்லபடியாக மங்கள யோகத்தில் இருக்கிறார். கணவன் மனைவி, காதலன் காதலி, நண்பர்கள், தொழில் பங்குதாரர்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், இது போன்ற அமைப்புகளில் இருந்த எல்லா அசௌகரியங்களும் அப்படியே விலகும். பிரிந்து சென்று விடலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த தம்பதிகள் எல்லோருமே மறுபடியுமே ஒற்றுமையாக போகிறீர்கள். காதலன் காதலிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகும். நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவர்களும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது 2026ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சிக்கு பிறகு பெரும்பாலான மேசராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். அதற்கான அறிமுகங்கள், அதற்கான அடையாளங்கள், ஆணுக்கு பெண் அறிமுகமாகக்கூடிய தன்மைகள் எல்லாமே இப்போது இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிரன் நல்ல வலுவோடு இருக்கிறார். செவ்வாய் மங்கள யோகத்தில் இருக்கிறார். ராசிநாதன் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். ராசியே நேரடியாக தனிச்சுக்கிரன் பார்க்கிறார். 12ஆம் இடத்துல விரயச்சனியாக சனி பகவான் ஏழரை சனியாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் உச்சனுடைய வீட்டில் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். 9ஆம் அதிபதி உச்சமாகி 10ஆம் இடத்தையும் 10ஆம் அதிபதியையும் பார்த்து கொண்டிருக்கிறார். தொழில் அமைப்பில் இருந்த அத்தனை தடை தாமதங்களும் அப்படியே விலகுகிறது. 7ஆம் இடம் வலுத்திருக்கிறது. 7ஆம் இடத்துல தனிச்சுக்கிரன் இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு சூரிய பகவான் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு நேரடியாக குருவின் பார்வையில சிவராஜ யோக அமைப்புகளுக்குள் வருகிறார். அப்படி ஒன்றும் கைமீறி போகாத, நினைத்தது நடக்கக்கூடிய, தொட்டது துலங்கக்கூடிய நல்ல மாதமாக நவம்பர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதாவது சனியினுடைய துறை என்று சொல்லப்படக்கூடிய கழிவுப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், அதாவது நீச்ச திரவங்கள், குடிக்கக்கூடாத திரவங்கள், மதுபானம் விற்பனை செய்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள், அதாவது விற்பனையகத்தில் அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள், நீச்ச திரவம் என்று சொல்கிற போது பெட்ரோல், மண்ணெண்ணெய், டீசல் விற்பவர்கள், பெட்ரோல் பங்க் வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் கூடுதல் லாபங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதாவது சனி பகவான் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிற போது மரக்கடை வைத்திருப்பவர்கள், கல் மண் ஏற்றி இறக்குபவர்கள், இந்த கிரசர் என்று சொல்வார்கள், அதாவது கல் மண் உடைத்து அவர்களை ஏற்றி விற்பனை செய்பவர்கள், அவர்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மரம் சம்பந்தப்பட்ட தொழில் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. தேங்காய் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இரும்பு கடை வைத்திருப்பவர்கள் அதில் நல்ல ஆதாயங்களை பார்க்க முடியும். வாகன உதிரி பாகங்கள் விற்பவர்கள், மெக்கானிக் செட் வைத்திருப்பவர்கள் எல்லோருக்குமே சனியினுடைய துறையிலே செயல்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கூடுதல் லாபங்களும் வெற்றிகளும் நடக்க காத்திருக்கிறது. செவ்வாய் பகவான் நல்ல மங்கள யோகத்தில் இருக்கிறார். மருத்துவர்கள், மருத்துவமனையில செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்கள், மருத்துவத்துறையிலே செயல்படக்கூடியவர்கள், விளையாட்டுத் துறையிலே செயல்படக்கூடியவர்கள், தீ அணைப்பு துறையில் செயல்படக்கூடியவர்கள், அதே நேரத்தில் நிலம் வாங்கி விற்கின்ற இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், கட்டிட தொழில், பில்டிங் கான்ட்ராக்ட், அதாவது என்ஜினியர்கள், இது போன்ற அமைப்பில் செயல்படுபவர்களுக்கு கூடுதல் லாபங்களும் வெற்றிகளும் நடக்க காத்திருக்கிறது. செவ்வாய் பகவான் என்று சொல்கிற போது மங்களகாரகன், உண்மையில சொல்றேன், நல்ல யோக தசாபுத்தியில் நடப்பவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூட ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிரன் நல்ல வலுவாக இருக்கிறார், செவ்வாய் நல்ல வலுவாக இருக்கிறார். கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் நல்லபடியாக கல்வியில் முன்னேற்றமாக போகலாம். புதன் கிட்டத்தட்ட தோராயமாக மாதம் முழுவதுமே உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். என்ன இருந்தாலும் மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றமாக போகலாம். வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் வரும். புதனுடைய துறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், auditing, accounting, teaching, banking, marketing, cellphone கடை வைத்திருப்பவர்கள், இணையதளத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் செயல்படுபவர்கள், எழுத்து துறையில் செயல்படுபவர்கள், இவர்கள் எல்லோருக்குமே கூடுதல் லாபம். வியாபார பெருமக்கள் எல்லோருக்குமே கூடுதல் லாபங்கள் நவம்பர் மாதம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சனி பகவான் நேரடியாக உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். ஏழரை சனியாக அவர் செயல்பட மாட்டார், நல்லபடியாக சுபத்துவமாக செயல்படுவார். ராசியும் ராசிநாதனும் ஒரு சேர குருச்சுக்கிர தொடர்புக்குள் வருகிறார்கள். ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறது. ராசிநாதன் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். அப்படி ஒன்றும் கைமீறி போகாமல் சுகஸ்தானம் வலுத்திருக்கிறது, எட்டாம் இடம் வலுத்திருக்கிறது, 10ஆம் இடம், 12ஆம் இடம் வலுத்திருக்கிறது. உண்மையாக சொல்கிறேன், நவம்பர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து விட்டால் எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. குடும்ப பெண்களுக்கு மனதில் நிம்மதி இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும், நிலையான சொத்துக்களை வாங்க முடியும். ஒரு 2 கிராம் தங்கமாவது வாங்க முடியும். நல்ல முன்னேற்றமான காலம். வயதான பெரியோர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதுவுமே கைமீறி போகாமல் இயல்பாக இருக்கக்கூடிய நல்ல மாதமாக நவம்பர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. இப்போது நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய லக்கணம் என்ன, உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, இப்போது உங்களுக்கு என்ன தசா புத்தி நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகமா இல்லை, இந்த அமைப்புகளை எல்லாம் கோச்சார அமைப்போடு இணைத்து பார்த்து பலன்களை எடுத்து பழக வேண்டும். எது எப்படி இருந்தாலும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் நல்ல மாதமாகவே இருக்கிறது. வாழ்த்துக்கள். Yogi Mathan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.